Hi friends, வணக்கம் and welcome to our channel Smile Cuts. இந்த வீடியோவில் இப்போ நாம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சிங்கர் சீசன் 8ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய Balaji Sri அப்படிங்கிறவரை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Balaji Sri அப்படிங்கிறவரை வந்து எல்லோரும் பாலா பாலாஜி அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிடுவாங்க. இவர் பிறந்தது, வளர்ந்தது, இப்போ இருக்கிறது எல்லாமே சென்னையில் தான். இவர் ஒரு பிளேபேக் சிங்கருங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லைவ் ஸ்டேஜ் ஷோவில் அப்புறம் ஈவெண்ட்ஸ்லலாம் வந்து கலந்துருக்கிறாரு. சின்ன வயசுலேருந்தே அவருக்கு பாடுறதுல வந்து ஆர்வம் அதிகம். ஸோ அதனால சின்ன வயசுலேருந்தே லைவ் ஸ்டேஜ்லலாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப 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 பிடிக்குமாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா அவலாஞ்சி அப்படிங்கிற ஒரு கவர் சாங், சிண்ட்ரல்லா அப்படிங்கிற படத்தில் இருந்து ஆலவஞ்சி அப்படிங்கிற கவர் சாங்கை வந்து இவரும் அதில் ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு. அதை கம்போஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வாமித்ரா. அதை லிரிக்ஸ் எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா கபிலன் வைரமுத்து அப்படிங்கிறவங்க தான் இதுக்கு லிரிக்ஸ் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த நம்ம Balaji Sri வந்து ஏற்கனவே ஒரு பிளேபேக் சிங்கர் தான். இப்போது இவர் இந்த சூப்பர் சிங்கர் சீசன் 8ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கிறாரு. ஸோ இவருடைய சாங் வந்து மக்கள் மனதை வந்து ரொம்பவுமே கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்தளவுக்கு பாடுவார். நீங்களும் அவருடைய சாங்கை கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இவரை பாடுற பாட்டு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. Thank you.